வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல கருப்பு உளுந்தில் வடை செய்யலாம். நான் அதுக்காக நூறு கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து, தோல் உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். கருப்பு உளுந்து இந்த மாதிரி ஊறின பிறகு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கோர்ஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் கருப்பு உளுந்து நல்லா ஊறின பிறகு தண்ணி இல்லாமல் தோலோடு அதில் சேர்த்துக்கலாம். தோல்லாம் எதுவும் நீக்க வேண்டாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டியாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மிளகு பவுடரை அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. வாழை இலையிலையோ இந்த மாதிரி எண்ணெயோ தண்ணியோ தடவிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸோடு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வடையெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை பொரித்து எடுத்துக்கலாம். தீ அதிகமாக வச்சா கருகிடும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்து வடை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம். ஈவினிங் டைமில் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.